பாக்கியலட்சுமி சீரியலை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. இனியா ஆகாஷிடம் அதிக நேரம் போனில் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து பாக்கியா திட்டுகிறாள். அதே நேரத்தில் கோபி மனம் மாறி பாக்கியாவிற்காக செய்த செயலை பார்த்து ஈஸ்வரி கோவப்படுகிறாள். இன்றைய எபிசோடில் ஈஸ்வரி கோபமாக இருக்க பாக்கியா சாப்பிட கூப்பிடுகிறாள். ஆனால் அவர் எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்று சொல்கிறார். அதற்கு பாக்கியா மாத்திரை போடணும், இல்லைன்னா மயக்கம் வந்துடும்னு சொல்ல, நான் எப்படி வேணாலும் போகிறேன், உனக்கு என்ன, நீ தான் என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் கேட்குற என்று சொல்ல, நீங்கள் என்கிட்ட கேட்டதுக்கு தான் உங்களுக்கு பதில் சொன்னேன் என்று சொல்கிறாள் பாக்கியா. ஆனால் ஈஸ்வரி பிடிவாதமாக சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறாள். பிறகு வெளியே வந்த பாக்கியா இனியாவிடம் நீ சாப்பிட்டையா என்று கேட்க, இனியா எனக்கு இன்னும் கொஞ்சம் எழுத வேண்டிய வேலை இருக்கு, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்கிறாள். சரி, நீ சாப்பிடும்போது பாட்டிக்கும் சாப்பாடு கொடு, அவங்க இன்னும் சாப்பிடல, அவங்க சாப்பிடலைன்னா உங்கள் அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாள் பாக்கியா. ஈஸ்வரிக்கு கொடுக்க வேண்டிய மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து இனியாவிடம் கொடுத்துட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புகிறாள். பாக்கியா போனதும் இனியா ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி பேசிக்கொண்டு இருக்கிறாள். பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். செல்வி, பழனிசாமி சார் என்ன சொல்லியிருக்காரு, நீ வேலை செய்யக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்காரு என்று கேட்க, பாக்கியா அதெல்லாம் இல்லை, எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அதான் நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இனியாவுக்கு ஃபோன் செய்கிறாள். ஆனால் இனியா ஃபோன் பிஸியாகவே இருக்கிறது. இந்த டைமில் யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா என்று பாக்கியா யோசித்துக்கிட்டு இருக்கா. அதற்கு செல்வி, இந்த காலத்து பசங்கள்லாம் இப்படித்தான்க்கா இருக்காங்க, என் பையனும் எப்பவும் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கான், கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான் என்று சொல்ல பாக்கியா திரும்பவும் ஃபோன் பண்ணுகிறாள். பிறகும் பிஸியாகவே இருக்கிறது. டென்ஷனாகி ஃபோனை வைத்து விடுகிறாள். மறுபக்கத்தில் கோபி ஈஸ்வரியை உட்கார வைத்து சாப்பாடு கொடுக்க, நீ எதுக்கு கஷ்டப்படுற கோபி அப்படின்னு சொல்லிட்டு, நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறனா என்று கேட்கிறார். அதற்கு இல்லைம்மா, நீங்கள் தான் எனக்கு முக்கியம், சாப்பிடுங்கன்னு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் பாக்கியா அங்கு வர்றா. பாக்கியாவை பார்த்து ஈஸ்வரி எனக்கு சாப்பாடு போதும் என்று எழுந்து விடுகிறார். பிறகு கோபி பாக்கியாவிடம் அம்மா சாப்பிட்டுட்டாங்க, don't worry என்று சொல்ல பாக்கியா தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாள். பிறகு இனியா பாக்கியாவிடம், நீ வருவதற்கு முன்னாடி வரைக்கும் பாட்டி நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, உன்னை பார்த்ததும் தான் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நீ எத்தனையோ முறை பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட்டில் இருந்து இங்கே ஓடி வந்திருக்க, ஆனால் அதெல்லாம் பாட்டிக்கு பெருசாக தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அப்பா வந்துட்டாருன்னு உனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறேனா கஷ்டத்தை கொடுக்கிறேனா என்று கேட்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாள் இனியா.
அடுத்ததாக பாக்கியா இனியாவிடம், நீ யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்க? எப்போதும் ஃபோன் பிஸின்னு தான் வருது. நான் இங்கிருந்து வேலைக்காக வெளியே போனாலும் இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். நீ ஃபோனில் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க என்று கேட்க, அதற்கு இனியா நான் எந்த தப்பும் பண்ணலமான்னு சொல்ல, தப்பு பண்ணலைன்னா சந்தோஷம்தான், ஆனால் கவனமாக இருக்கணும் என்று வார்னிங் கொடுக்கிறாள். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.